இந்த கேள்வி என்னென்னா, ஒரு வரிப்படத்தில் y சமன் மட்டு எக்ஸ் மைனஸ் 3 கமா y சமன் 2 மட்டுக்குள்ளே 2 எக்ஸ் மைனஸ் 3 இப்படி ரெண்டு வரைவு வரைக்கிற கிடக்கு. இப்போ இதில் வரைவு கிட்டுவோம். அதுக்கு முந்தி ஒன்று பார்க்கணும். நம்ம மட்டு இருக்கிறதுல y ப்ளஸ்ஸை மட்டும்தான் எடுக்கும். அப்போது நம்ம வரைவு கீரை முந்தியே நம்மளுக்கு விளங்கணும். ஒய் அச்சுக்கு ஒய் இப்போ ஒய் அச்சையும் எக்ஸ் அச்சையும் கீறணும்னா ஒய் அச்சுக்கு மைனஸில் வராது, அதில் கீழே வராது, மேலே மட்டும்தான் வரைவு வரப்போகுது. அதை விளங்கிக்கணும். இப்போ அதிலிருந்து பார்த்தோம்னா y சமன் மட்டு எக்ஸ் மைனஸ் 3ன்ற இதில் இப்போ மட்டு இருக்கிறதுல உள்ளுக்குள்ள உள்ள ப்ளஸ் ஆகும் மைனஸ் ஆகும். இதில் ப்ளஸ் எடுப்போம். முதலாவது ப்ளஸ் எடுத்தோம்னா y சமன் எக்ஸ் மைனஸ் 3 வரும். இப்போ இங்கே இப்போ அச்சபற்ற புள்ளியெல்லாம் காண்றதுக்காக எக்ஸ் சமன் 0 ஆகலோ y சமன் மைனஸ் 3 இருக்கும். அதே மாதிரி y சமன் 0 ஆகலோ எக்ஸ் சமன் ப்ளஸ் 3 இருக்கும். அடுத்து மைனஸை பார்ப்போம். Y சமன் மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் 3 வரும். இதில் எக்ஸ் சமன் 0 ஆகலோ y சமன் ப்ளஸ் 3 இருக்க போது y சமன் 0 ஆகலோ எக்ஸ் சமன் 3 இருக்க போதும். இப்போ இது வரைவு கிட்டுறதுக்கு எல்லாம் எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது இந்த வரை இதுக்கு முந்திர முந்தி y சமன் மட்டுக்குள்ள 2 எக்ஸ் மைனஸ் 3ன்ற இதை எடுப்போம். இவரும் y ப்ளஸ்ஸை மட்டும்தான் எடுக்க போகிறார். இப்போ முதல்ல ப்ளஸ் எடுப்போம். எக்ஸ் மைனஸ் 3 வரப்போகுது. 2 எக்ஸ் மைனஸ் 3. இதில் எக்ஸ் 0 ஆகக்குள்ள y சமன் மைனஸ் 3 வரும். y 0 ஆகக்குள்ள எக்ஸ் 3இன் கீழ் 2 வரும். இப்போ இங்கே மைனஸ் எடுத்தோம்னா y சமன் மைனஸ் 2 எக்ஸ் ப்ளஸ் 3 வரப்போ இங்கே எக்ஸ் 0 ஆகுச்சுன்னா ஒய்ன்றது ப்ளஸ் 3 வரும். ஒய் 0 ஆகக்குள்ள எக்ஸுன்றது 3இன் கீழ் 2 வரப்போ 3இன் கீழ் 2 வரும். இப்போ எக்ஸ் ப்ளஸ் 3இன் கீழ் 2. இப்போ இவங்களையும் எடுத்தாச்சு. இப்போ வரைவு கீறுவோம். முதலாவது ஒய் அச்சு, அதுக்கப்புறம் எக்ஸ் அச்சு. இப்போ மேலே ப்ளஸ்ஸை மட்டும்தான் எடுக்க போகுது. அதில் மேலே மட்டும்தான் வரைவு வரும், கீழே வராது. முதலாவது y சமன் மட்டுக்குள்ள எக்ஸ் மைனஸ் 3, அதில் y plus எடுத்தோம்னா y சமன் எக்ஸ் மைனஸ் 3 வர வைக்கிறோம். ஒய்க்கு மைனஸ் 3 எடுக்குது. அதே நேரம் எக்ஸ் 3 எடுக்குது, ப்ளஸ் 3.
இப்போ வரைவு கீழே வராதால மேலே மட்டும் வரப்போகுது. ஏன்னா மட்டுக்குள்ள இருக்கு y எப்போ ப்ளஸ்ஸை தான் எடுக்க போகும். அப்போ அதில் வரைவை கேட்டணும்னா இவரை படித்துட்டு இன்னொன்று ப்ளஸில் இருக்கி அதால் கூர்ங்கோண வடிவில் வரப்போ y சமன் மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் 3 வரைவு வரையப்படும். அதுக்கு எக்ஸ் சமன் பூஜ்ஜியமாக்குள்ள y சமன் 3, y சமன் பூஜ்ஜியமாக்குள்ள எக்ஸ் சமன் 3, ரெண்டும் ப்ளஸில் வருது. ஆகவே y சமன் மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் 3 வரைவு இங்கே அப்படி வரும். அதே போல் y சமன் எக்ஸ் மைனஸ் 3, இது y சமன் மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் 3 வரைவு. அது விரிகோணம் வரும், ஏன் படித்திறன் மைனஸ். இது வந்து y சமன் 2x minus 3 வரைவு வரைவும். எக்ஸ் சமன் பூஜ்ஜியமாக்குள்ள y சமன் மைனஸ் 3, அதே போல் y சமன் பூஜ்ஜியமாக்குள்ள எக்ஸ் சமன் 3 2 ப்ளஸ். அப்போது அதுக்கு இப்போ என்னென்னா மட்டு அதால் கீழே வரைவு வராது, மேலே மட்டும்தான் வரைவு வரப்போகுது. இப்போ அதில் படித்திறன் ப்ளஸ், அப்போ மேலே போகும். வரைவு அப்படியோ இழுத்தோன்னா அதான் y சமன் 2x minus 3 வரைவு இருக்கு. அடுத்தது y சமன் மைனஸ் 2x plus 3 வரைவு வரையணும். இது வந்து 2x வரைவு. இப்போ y சமன் மைனஸ் 2x plus 3 வரைவு வரைவோம். எக்ஸ் சமன் பூஜ்ஜியமாக்குள்ள y சமன் 3, y சமன் பூஜ்ஜியமாக்குள்ள எக்ஸ் சமன் 3 2 வருவது. அவங்களுக்கு வரைவு வரைகிறோம். இது இப்போ அவங்க கேட்ட கேள்வி ரெண்டுக்கும் வரைவு வரைய மறந்தது. ப்ரோ அவங்கள ஒரு சின்ன கேள்வி ஒன்று கேட்டிருக்கோம். அது என்ன கேள்வின்னா, அங்கே மட்டு 2x plus 3. இப்போ இது ரெண்டும் வரைவு நம்ம கீறலை, ஆனால் இந்த மட்டுக்குள்ளே நம்ம கீறின வரைவு மாதிரி உருவாக்கலும். அதுக்கு என்ன செய்ய போகிறோம்னா, முதலாவது மட்டு எக்ஸுக்குள்ளே ஒரு ப்ளஸ் 3 சேர்த்து மைனஸ் 3 சேர்க்குறோம். அது இல்லாதாக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே 2x ஒரு மைனஸ் சொன்ன செக் பண்ணணும் 3. இப்போது அங்கே 2x plus 6 இருக்கு, அதில் 2 பொது எடுத்தோண்டா எக்ஸ் ப்ளஸ் 3 வரும். இப்போது எக்ஸ் ப்ளஸ் 3 ஒரு டீண்டு வைப்போம். எக்ஸ் ப்ளஸ் 3 ஒரு டீண்டு வச்சோன்னா டி மைனஸ் 3 மட்டுக்குள்ள 2 டி மைனஸ் 3 வரும். இப்போ நம்ம கீறின வரைவு மாதிரி அது ரெண்டையும் உருவாக்கிட்டோம். இப்போ நம்மளுக்கு தெரியும் தானே டி மைனஸ் 3 பெரிதாக ஒரு இடம் எதுன்னு தெரியும் இதுக்குள்ள. அதே மாதிரி தீர அந்த வீச்சை கண்டுபிட்டு டீக்கு வழியில் பிரதிக்கிட்டோம்னா சரி. இப்போ டி மைனஸ் 3 வீச்சு எங்கே பெரிதாகும்னு பார்க்க போகிறோம். இந்த இருக்கிற இடத்துல தான் பெரிதாக இருக்கும். அப்போ இது ரெண்டும் வெற்ற புள்ளி அந்த இதை கண்டுபிடிக்கணும் புள்ளியை. இப்போ அந்த வெற்ற புள்ளியை கண்டுபிடிச்சதை ரெண்டும் சமப்படுத்தி கண்டா எக்ஸ் சமன் 2 வரும். எக்ஸ் சமன் 2 வரப்போகுது. அடுத்த புள்ளி அங்கே 0. அப்போ டீக்கான வீச்சு என்னென்னு வரப்போகுது? டீக்கான வீச்சு 0க்கும் 2க்கும் இடையில, 0க்கு 2க்கும் இடையில டீக்கான வீச்சு. இப்போ டி நம்ம எடுத்தது அதுக்கு எக்ஸ் ப்ளஸ் 3 பிரதிக்கிட்டு போட்டு இப்போ எக்ஸுக்கான வீச்சை கண்டோண்டா மேலே உள்ளத்துல அந்த எக்ஸுக்கான வீச்சு பெறப்படும். இப்போ டிக்கு வேலை போடுவோம் எக்ஸ் ப்ளஸ் 3. இப்போ 3 இது செஞ்சோண்டா மைனஸ் 3க்கும் எக்ஸ் வீச்சு மைனஸ் 1க்கும் இடையில தான் இருக்கு. இதுதான் அந்த கேள்வி.